வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்ப்ளீட் ஆக போகுது. ஜஸ்ட் சிக்ஸ் ட்ரேடிங் செஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்டர் ஆக போகிறோம். இந்த சூழ்நிலையில் நிஃப்டியை ரீசெக் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். நிஃப்டியில் இருக்கக்கூடிய கன்ஸ்டிடியூயன்ட்ஸ், அந்த ஐம்பது ஸ்டாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் முக்கியமான ஹெவி வெயிட்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பீரியாடிக்கலாக நம்ம செக் பண்ணி வச்சுக்கணும். ஒரு இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, ட்ரேடராக இருந்தாலும் சரி, இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸுடைய performance for past three months or six months, one year எப்படி இருந்துச்சு, கம்மிங் இயரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓவர்வியூ பண்ணி வச்சுக்கிறது நல்ல விஷயம். எப்படி நம்மளுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கிறோம் இல்லையா பீரியாடிக்கலாக. ஒரு சிலர் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு பண்ணிக்குவாங்க. நம்மளுடைய கார் அல்லது பைக்கை வந்து சர்வீஸு கொடுப்போம் பீரியாடிக்கலாக. ஃபர்தராக எந்த தொந்தரவும் இல்லாமல் அது வந்து ரன் ஆகணும் இல்லையா. அது மாதிரி பேங்க்ஸ் அண்ட் கம்பெனிஸ் அவங்க இயர் அண்ட் ஆடிட்டிங் பண்ணுவாங்க. குவார்டர்லி ரிசல்ட்ஸ் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை அசஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக இந்த கன்ஸ்டிடியூன்ஸை அசஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஸ்டாக்கும் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் பொழுது அதோடைய reflections main index, broad index நிஃப்டியில் ரிஃப்ளெக்ட் ஆகும். சில ஸ்டாக்ஸ் வந்து அவுட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, சில ஸ்டாக்ஸ் வந்து அண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சில ஸ்டாக்ஸ் வந்து கன்சலிடேஷன் ஃபேஸில் போவாங்க. ஸோ இண்டெக்ஸ் வந்து பர்ஃபெக்டாக மேனேஜ் ஆகி போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த காரணத்துக்காக நம்ம கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருவோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த கம்பெனிஸுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஜஸ்ட் ஓவர்வியூ பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கம்மிங் இயரில் எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபோர்காஸ்ட்டும் பண்ணிக்குவோம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் இவங்க ஒரு நாலு வருஷமாக டீப் ஃப்ரிக்ஷன் ஜோன்லேயே இருந்தாங்க. அதாவது ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸுக்குள்ளேயே மூவ் ஆகிட்டு இருந்தாங்க. At the same time அப் ட்ரெண்டை மைல்டாக கண்டினியூ பண்ணுற மாதிரியான ஒரு மூவ்லேயே போய்கிட்டு இருந்தாங்க. சைன் வேவ் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி மேலே போயிட்டு கீழே வரும், திரும்ப மேலே போயிட்டு கீழே வரும். இந்த மாதிரியே வந்து அதே நேரம் அப் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுற மாதிரியான ஒரு மூவ்லேயே போய்கிட்டு இருந்தாங்க. இப்போது நவம்பரில் ஒரு பிரேக் அவுட் டிசிசிவாக கொடுத்துருக்காங்க. கொடுத்து மேலே ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது அப்படிங்கிற லெவலை டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து இப்போது கீழே செல்லிங் ப்ரெஷரில் விழுந்துட்டுருக்காங்க. ப்ரெசண்ட்டாக இப்போது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் இருக்குது. இயர்லி கேண்டில் பார்க்கும் பொழுது டவுன் சைடில் ஒரு லாங் விக் இருக்குது, அப் சைடில் ஒரு சின்ன விக் இருக்குது. அந்த அப் சைடில் இருக்கக்கூடிய விக் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா selling pressure or profit booking அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. டவுன் சைடில் இருக்கக்கூடிய லாங்கர் விக் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா ஒரு ஹெவியான ஸ்ட்ராங்கான பையிங் அக்குமுலேஷன் அந்த இடத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டெக்னிக்கலாக இந்த கேண்டில் ஸ்டிக் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா புல்லிஷ் சைன் கொடுக்குது. இது எந்த லெவல்ஸை டவுன் சைடில் ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா அந்த ரெக்டாங்கிள் பாக்ஸ் மென்ஷன் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பாக்ஸுடைய டாப் ட்ரெண்ட் லைன் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வருது. அந்த ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சை ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஹோல்டு பண்ணணும் டிசிசிவாக. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு லெவல் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு லெவலையும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஹோல்டு பண்ணுது அப்படின்னா இது ஃபர்தராக புல் ரன்னை கண்டினியூ பண்ணும். இன்கேஸ் அந்த ரெக்டாங்கிள் பாக்ஸுடைய டாப் ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சை பிரேக் பண்ணி கீழே வருது அப்படின்னா ஃபர்தராக ஒரு கரெக்ஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் லேட்டர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல திரும்ப மேலே வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும். இது டெக்னிக்கலாக சொல்லக்கூடிய ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய information. Next I C I C I bank. I C I C I பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு எக்ஸலண்ட்டான இயராக இருந்திருக்கு. இந்த இயரில் தொள்ளாயிரத்தி எழுபது அப்படிங்கிறது லோவாக இருக்குது, ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஹையாக இருக்குது, அதுதான் ஏடிஹெச்ஆகவும் இருக்குது. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை ஐசிஐசிஐ பேங்க் இந்த இயரில் கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஒரு புல்லிஷ் வெயிட்டேஜில் போகக்கூடிய ஒரு சைட்வேஸை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் ஐசிஐசிஐ பேங்க் நல்லாவே இண்டெக்ஸை மேனேஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இவங்களுடைய வெயிட்டேஜுக்கு ஏற்றது போல் இண்டெக்ஸ் மூவ் ஆகியிருக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். ஸோ இப்போது இந்த பர்ஃபார்மன்ஸோட கம்பேர் பண்ணும் பொழுது கம்மிங் இயரில் இது எப்படி இருக்க சான்சஸ் இருக்கும் அப்படின்னா புல்லிஷாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி நிறைய ரேலியை இது கொடுத்துருச்சு இந்த இயரில். ஸோ ப்ராஃபிட் புக்கிங்கும் மேலே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கான இண்டிகேஷனாக தான் நம்ம மேலே ஒரு ஸ்மால் விக்கை நம்ம பார்க்குறோம் இயர்லி கேண்டிலில். அப்படி ப்ராஃபிட் புக்கிங் இருக்கத்தான் செய்யும். கன்சி கன்சி கன்சிஸ்டண்ட்டாக வந்துட்டு ஒவ்வொரு பீரியாடிக்கெலாம் வந்து ப்ராஃபிட் புக்கிங் இருக்கத்தான் செய்யும். அப்படி பண்ணிவிட்டு அது ஒரு கன்சலிடேஷன் ஃபேஸில் ஹையர் லெவல்ஸில் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்படி போகுதுன்னா அது புல் ஃப்ளாக் ஃபார்மேஷனில் இருக்கும். லேட்டர் பார்ட்டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு பிரேக் அவுட்டும் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கும். இது இயர்லி கேண்டில் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன். ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸலண்ட்டான இயராக இருந்திருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இயரில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எட்டு அப்படிங்கிறத வந்து ஏடிஹெச்ஆ கொடுத்துருக்காங்க. அங்கிருந்தே ஒரு செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆகி கீழே விழுந்து இப்போது ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சில் இருக்காங்க. ஒன் இயர் கேண்டில் இப்போ கம்ப்ளீட் ஆக போகுது. இன்னும் ஆறே ட்ரேடிங் செஷன் தான் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த கேண்டிலுடைய ஃபார்மேஷனை பார்க்கும் பொழுது இது ஒரு பேரிஷான க்ளோசிங்கில் முடிய போகுது அப்படிங்கிறத காட்டுது. ஸோ இது இப்படியே கீழே போகுது அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறத ஹோல்டு பண்ணணும். அப்படி ஹோல்டு பண்ணுது அப்படின்னா ஒரு பவுன்ஸ் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப் சைடில் பவுன்ஸ் இன் the sense ஒரு குறிப்பிட்ட லெவல்ஸ் வரைக்கும் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
பட் திரும்பவும் அங்கேருந்து செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆக தான் சான்சஸ் இருக்கும் later in twenty twenty five. அப்படி இல்லாமல் இந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறையே இப்போ வந்து பிரேக் பண்ணி கீழே விழுது அப்படின்னா that is not good for Reliance. இது ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் கரெக்ஷனுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ப்ரைஸ் ஆக்ஷன் இண்டிகேட் பண்ணுது. Why? Because அந்த இயருடைய கேண்டில் பாருங்கள், டாப் சைடில் ஒரு லாங் விக் இருக்குது, கீழே பாடி இருக்குது. இந்த பாடியோட க்ளோசிங் இன்னும் ஆறு நாளில் முடியும். இந்த லாங் விக்கு எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் மேலே இருக்குது அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா இதோடைய கேண்டில் இப்படியே கம்ப்ளீட் ஆகுதுன்னே வச்சுக்குவோமே, இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஃபாலோ அப் கேண்டில் ஒரு பேரிஷான கேண்டிலாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்ஃபோசிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸலண்ட்டான பர்ஃபார்மன்ஸை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்கு. இந்த இயருடைய லோ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஹை ரெண்டாயிரத்தி ஆறு. இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ ஒரு சின்ன செல்லிங் ப்ரெஷரில் ஆர் ப்ராஃபிட் புக்கிங்கில் கீழே வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஈவன் தோ இது வந்து ஒரு புல்லிஷான இண்டிகேஷனில் புல்லிஷான சைனில் தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ கம்மிங் டேஸில் கம்மிங் மந்த்ஸில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் இந்த லெவல்ஸுக்கெல்லாம் மேலே சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா இது ஒரு சூப்பர் டூப்பர் புல்லிஷ் மொமெண்டம் அப்சைடில் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு அந்த லெவல்ஸுக்கு மேலே கண்டிப்பாக சஸ்டைன் பண்ணணும். அடுத்து ரவுண்டிங் பாட்டம் பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கும் இந்த ஸ்டாக் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ கம்மிங் மந்த்ஸில் கம்மிங் டேஸில் இந்த ஸ்டாக் வந்து ஒரு லீடிங் ஸ்டாக்காக இருக்கும் இண்டெக்ஸில், கவனத்தில் வைக்க வேண்டிய ஒரு ஸ்டாக். டிசிஎஸ் ஒரு லாங் ஃப்ரிக்ஷன் ஜோனில் இருந்திருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே வந்தாங்க. மேலே வந்துட்டு நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறத ஹை ஏடிஹெச்ஆக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு செல்லிங் ப்ரெஷரில் கீழே விழுந்திருக்காங்க. இப்போ ப்ரெசண்ட்டாக இந்த ஸ்டாக் வந்து நாலாயிரத்தி நூற்றி எழுபதில் இருக்குது. ஸோ கம்மிங் டேஸில் கம்மிங் மந்த்ஸில் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறத வந்து டிசிசிவாக இந்த ஸ்டாக் வந்து ஹோல்டு பண்ணணும். அப்படி ஹோல்டு பண்ணுறாங்க அப்படின்னா அது ஃபர்தராக மேலே எஸ்கலேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஈவன் கன்சலிடேஷன் நடக்கவும் சான்சஸ் இருக்குது ஹையர் லெவல்ஸில். இன்னொரு பேட்டர்ன் ஃபார்மேஷனையும் பார்க்க முடியுது, ரைசிங் வெஜ் ஃபார்மேஷன். ஸோ அந்த ரைசிங் வெஜ் ஃபார்மேஷனில் இருக்கும் பொழுது ஹையர் லெவல்ஸில் கன்சலிடேட் ஆகி அப்படியே மேலே போயிட்டே இருப்பாங்க. தென் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்லேருந்து பிரேக் டவுன் ஆகி கீழே விழுவாங்க. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பீரியடிக்கலாக செக் பண்ணிக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். நெக்ஸ்ட் எல்என்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இதோடைய க்ளோசிங் ஒரு இன்டிசிசிவ்னஸ் க்ளோசிங் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது புல்ஸ் அண்ட் பியர்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு ஃபேவராக இல்லாமல் ஜஸ்ட் ஒரு இன் பிட்வீனில் இந்த ஸ்டாக் வந்து க்ளோஸ் ஆக போகுது. இந்த இயருடைய ஹை மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, லோ மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு. இப்போ மார்க்கெட் அட் ப்ரெசண்ட்டாக இருக்கிறது மூணாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்பது. ஸோ இன் பிட்வீனில் இருக்குது இந்த ஸ்டாக். புல்ஸ் அண்ட் பியர்ஸ் ரெண்டு பேருக்கும் ஃபேவர் இல்லாமல் இந்த இயர் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு.
இந்த அப் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணியிருக்கு. ப்ரீவியஸோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அப் ட்ரெண்டில் வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு indecisiveness doji type of candle form ஆகுது அப்படின்னா அது ட்ரெண்ட் ரிவர்சலை இண்டிகேட் பண்ணும். ஸோ அப்படி ட்ரெண்ட் ரிவர்சல் இண்டிகேட் ஆகுது அப்படின்னா இது எங்கே கீழே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னா மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலை டெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவலை வந்து இது கண்டிப்பாக ஹோல்டு பண்ணணும். அந்த எட்ஜில் தான் இப்போது நின்றுட்டுருக்கு. அப்படி அதை ஹோல்டு பண்ணினாலும் இது ட்ரெண்ட் ரிவர்சல் இண்டிகேஷனை காட்டுது அப்படிங்கிறனால அந்த மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு அண்டு மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறத பிரேக் பண்ணுது அப்படின்னா அது ஃபர்தராக இன்னமும் டவுன் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. மந்த்லி டைம் ஃப்ரேமில் பார்க்கும் பொழுது ஒரு ஸ்ட்ராங் ஃப்ரிக்ஷன் ஜோன்லேயும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அப்படி அந்த ஃப்ரிக்ஷன் ஜோன்லேயே இருந்து மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறத இவங்க டிஃபெண்ட் பண்ணி காப்பாற்றிக்கிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்டாக் வந்து ஒரு புல் ஃப்ளாக் ஃபார்மேஷனில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த கன்சல்டேஷன் ஃபேஸ் வந்து இந்த லெவல்ஸுக்குள்ளேயே முடியுது அப்படிங்கும் பொழுது இது ஃபர்தராக வந்துட்டு ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு கண்டிப்பாக எதை ஹோல்டு பண்ணணும்? மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சை ஹோல்டு பண்ணணும். ஆல்ரெடி இது டைம் கரெக்ஷனில் இருக்க மாதிரி இருக்குது. அந்த பேண்டுக்குள்ளேயே அந்த பேண்ட் வித்துக்குள்ளேயே மார்க்கெட் இந்த ஐ மீன் இந்த ஸ்டாக் வந்து போய்கிட்டு இருக்கு. So either up side or down side அப்படிங்கும் பொழுது டவுன் சைடில் பிரேக் பண்ணிச்சுன்னா பேரிஷான ட்ரெண்டு, ஹோல்டு பண்ணிக்குது ஃபார் கன்சல்டேஷன் பீரியட் அப்படின்னா bull flag formation, further break out. Next I T C. இந்த ஸ்டாக் இந்த இயரில் ஐநூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிறத ஹையாக கொடுத்துருக்கு. லோ வந்து three ninety nine, four hundred அப்படிங்கிறத லோவாக கொடுத்துருக்கு. இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது ஃபோர் சிக்ஸ்டி த்ரீல க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இன் பிட்வீனில் இந்த ஸ்டாக் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் க்ளோஸ் ஆகுது. அதாவது ஹை அண்ட் லோ ரெண்டுக்கும் நடுவில் இது ஒரு டோஜி டைப் ஆஃப் கேண்டிலை கொடுத்துருக்கு. ஸோ இந்த டோஜி டைப் ஆஃப் கேண்டில் ஒரு அப் ட்ரெண்டில் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா ஆல்ரெடி சொன்னது போல் டவுனில் கீழே வர்றதுக்கு ட்ரெண்ட் ரிவர்ஸில் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. So breaking four sixty three நானூற்றி அறுபத்தி மூணை பிரேக் பண்ணுது அப்படின்னா இது நானூறுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. தவிர ரவுண்டிங் பாட்டம் அப்படிங்கிற பிரேக் அவுட்டை பார்த்துருக்கு, கொடுத்துட்டு மேலே போயிட்டு ஒரு லெவலை ரீச் பண்ணிவிட்டு இப்போ கீழே வருது. ஸோ அப்படி வரனால அந்த ரவுண்டிங் பாட்டமுடைய top trend line which means three sixty செவனை test பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இது ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ்கலேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கவனத்தில் வைக்க வேண்டிய லெவல்ஸ் வந்து ஃபோர் சிக்ஸ்டி த்ரீ ஆல்ரெடி அது பக்கத்தில் தான் இருக்குது. அதை பிரேக் பண்ணி கீழே வருது அப்படின்னா over a period of time next few months or few weeks இது வந்து ஃபோர் ஹண்ட்ரடை டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃப்ரம் there again ஒரு சின்ன புல் பேக் கொடுத்து மேலே பவுன்ஸ் பேக் ஆகிட்டு அங்கேருந்து திரும்ப த்ரீ சிக்ஸ்டி செவனை டச் பண்ணி எஸ்கலேட் ஆக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அது ஃபர்தராக ஒரு பக்காவான புல்லிஷ் மொமெண்டம் அண்ட் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
நெக்ஸ்ட் பாரதி ஏர்டெல் ஒரு ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இயர்லி லோவாக ஆயிரத்தி ஏழு அப்படிங்கிறது இருக்குது. ஹை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது. So excellent performance in twenty twenty four, bullish side கொடுத்துருக்குது. அது ஹையர் லெவல்ஸில் செல்லிங் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஏன்னா ஸ்மாலர் விக் அப் சைடில் இருக்குது. இது கம்மிங் டேஸில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுக்கு மேலே க்ளோஸ் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக எக்ஸலண்ட்டான ஒரு புல் ரன்னை கொடுக்கும். டவுன் சைடில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்து அப்படிங்கிற லெவலை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இது டவுன் மூவை கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. So important point for coming days and coming weeks fifteen hundred ten. அடுத்து இந்த புல் ஃப்ளாக் ஃபார்மேஷனுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா எல்லா ஸ்டாக்குமே ஓவராலாக ரிசம்பிளன்ஸ் கொடுக்கும். ஒரு அப் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பியர் வெயிட்டட் ஃப்ளாக் ஃபார்மேஷனில் வருவாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரேக் அவுட் கொடுத்து குயிக்காக மேலே போவாங்க. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம டைம் அனாலிசிஸ் பண்ணி அதை கேட்ச் பண்ணி வச்சுக்கணும். இப்போது இந்த புல் ஃப்ளாக் ஃபார்மேஷனில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆக்சிஸ் பேங்க் ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க இந்த இயரில். இந்த இயரில் லோவாக ஃப்ரேம் பண்ணியிருந்தது நைன் நைன் ஃபைவ், ஹை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அதுதான் ஏடிஹெச்சாகவும் இருந்திருக்கு. அந்த இடத்துல இருந்தே செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆகி விழுந்திருக்காங்க, ஹெவியாகவே விழுந்திருக்காங்க. ஸோ இதே மாதிரியே இப்போ இந்த இயரில் க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அது ஒரு ஸ்ட்ராங்கான bearish closing. So closing below nine nine five அப்படிங்கிறது ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இந்த ஸ்டாக்குக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதியில் தானே இருக்கும், தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற லெவலை கீழே க்ளோஸ் பண்ணுறாங்க, பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் ஃபர்தராக டவுன் ட்ரெண்டை கொடுக்கறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. So last hope for bulls nine nine five and nine three zero. இப்போ இந்த ஸ்டாக் இருக்கக்கூடிய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று. Next State Bank of India, இந்த ஸ்டாக்கும் இந்த இயரில் ஒரு நல்ல மொமெண்டம் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த இயருடைய லோவாக வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஹை வந்து நைன் டுவெல், அதுதான் ஏடிஹெச்சாகவும் இருக்குது. அந்த நைன் டுவெல்ல ஃபேஸ் பண்ணிவிட்டு டார்கெட்டாக ரீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ எயிட் டுவெல்ல க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறது அங்கேருந்து கீழே விழுந்திருக்கு. செல்லிங் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணியிருக்கு, ப்ராஃபிட் புக்கிங்கை ஃபேஸ் பண்ணியிருக்கு இந்த ஸ்டாக் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கம்மிங் டேஸில் இந்த ஸ்டாக் நைன் டுவெண்ட்டி அப்படிங்கிற லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக வந்துட்டு ஒரு எக்ஸலண்ட்டான புல் ரன்னை நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லாமல் டவுன் சைடில் கீழே வருது அப்படின்னா seven sixty one and seven thirty one அப்படிங்கிற இந்த ரெண்டு லெவலையும் இது டிசிசிவாக ஹோல்டு பண்ணணும். அப்படி ஹோல்டு பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு பக்காவான வால்யூமோட ஸ்ட்ராங்காக எஸ்கலேட் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக திரும்ப ஏடிஹெச்க்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் அந்த இடத்துல.
Kotak Mahindra bank bear weighted கன்சலிடேஷனில் கடந்த நாலு வருஷமாக இருக்குது. ஸோ டவுன் சைடில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற லெவலை இது கண்டிப்பாக ஹோல்டு பண்ணணும். அப்படி ஹோல்டு பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக எக்ஸலண்ட்டான ஒரு புல் ரன் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. புல் ஃப்ளாக் ஃபார்மேஷனில் இருக்கிறதையும் நம்மளால் கேட்ச் பண்ண முடியுது. ஸோ யூஸ்வலாக அந்த புல் ஃப்ளாக் ஃபார்மேஷன் ஒரு கன்சல்டேஷன் ஃபேஸில் போயிட்டு அதுக்கப்புறம் அக்குமுலேஷன் ஸ்டார்ட் ஆகும். அப்படி அக்குமுலேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வால்யூம் வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணும். ஃப்ளாகை பிரேக் பண்ணி மேலே வரும் பொழுதும் வால்யூம் வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணும். அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஸோ ஃப்ளாக் ஃபார்மேஷன் இருக்குது. அடுத்து ஃபாலிங் வெஜ் ஃபார்மேஷன். ஸோ இதுவும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் ட்ரெண்டை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன் தான். அப்படியே ஒரு பியர் வெயிட்டட் டவுன் ட்ரெண்ட்லேயே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் குயிக்காக வந்துட்டு பிரேக் அவுட் கொடுத்து மேலே வருவாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மற்ற ரெண்டு ஹெவி வெயிட்ஸில் இருக்கக்கூடிய சில ஸ்டாக்ஸ், ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, பேங்கிங் ஸ்டாக்ஸில் சொல்கிறேன், ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ஐசிஐசிஐ பேங்க், இந்த ரெண்டு பேங்க்கும் வந்துட்டு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னா இதுவும் வந்துட்டு ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அல்ட்ரா புல்லிஷாக அந்த ஸ்டாக் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, இந்த லெவல்ஸ் எல்லாம் ஹோல்டு பண்ணும் பொழுது இல்லை பிரேக் பண்ணி மேலே சஸ்டைன் பண்ணும் பொழுது. அடுத்து ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் புல்லிஷான ஒரு சைனில் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸலண்ட்டான ஒரு இயராகவும் இருந்திருக்கு ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸை பொறுத்த வரைக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருடைய லோ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, ஹை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் க்ளோஸ் ஆகிருக்கு. புல்லிஷான சைனை இண்டிகேட் பண்ணக்கூடிய இந்த ஸ்டாக் கம்மிங் டேஸில், கம்மிங் மந்த்ஸில் டூ தௌசண்ட் அப்படிங்கிற லெவலை ஹோல்டு பண்ணி மேலே சஸ்டைன் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக ஒரு புல் ரன் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஈவன் ப்ராஃபிட் புக்கிங் ஹையர் லெவல்ஸில் நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. காரணம், கடந்த ரெண்டு வருஷமாகவே வந்து இந்த ஸ்டாக் ஒரு நல்ல புல் ரன்னை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஃபர்தராக டூ தௌசண்ட்க்கு மேலே போகும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். பட் சைன் வந்து எது இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா புல்லிஷான சைனை இண்டிகேட் பண்ணுது. Profit booking may come in twenty twenty five also. So trend line break out மேலே கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இது கண்டிப்பாக டவுன் சைடில் எதை ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறதையும் கம்மிங் டேஸில் இது ஹோல்டு பண்ணிக்குது அப்படின்னா ஃபர்தராக அந்த இடத்துலேருந்து எஸ்கலேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். Next Bajaj finance stock last three இயர்ஸாகவே ஒரு ஃப்ரிக்ஷன் ஜோனில் போயிட்டுருக்கு. அப் சைடில் ஒரு லெவல், டவுன் சைடில் ஒரு லெவல், இன் பிட்வீனில் வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த இயரில் அந்த ரேஞ்சை கூட குறைச்சிருக்கு. அப்சைடில் வந்து இந்த இயரில் ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பது அப்படிங்கிறத ஹையாக கொடுத்துருக்கு. லோ வந்து ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழை கொடுத்துருக்கு. இப்போ ப்ரெசண்ட்டாக ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் இருக்குது. ஸோ இது கம்மிங் டேஸில் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலை ஹோல்டு பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக அப்சைடில் போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது.
இன்கேஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலை இது ஹோல்டு பண்ணாமல் கீழே விழுது அப்படின்னா ஃபர்தராக எங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னா ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய லோவாக இருக்குது. But over a period of time, over a period of months இதை எடுத்துகிட்டு அந்த லெவலை ரீச் பண்ணிவிட்டு ஃபர்தராக மேலே எஸ்கலேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு சேனல் ஃபார்மேஷனில் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறீங்க. ஸோ அந்த சேனலுடைய டவுன் ட்ரெண்டை டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும் இன்கேஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சை பிரேக் பண்ணி கீழே வருது அப்படின்னா. நெக்ஸ்ட் ஏஷியன் பெயிண்ட்ஸ். இந்த ஸ்டாக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணி கீழே விழுந்துகிட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் விழுந்துட்டுருக்கு. இன்னும் ஆறே ட்ரேடிங் செஷன் தான் இருக்குது. இந்த இயருடைய ஹை வந்து மூணாயிரத்தி நானூற்றி பதினொன்று அப்படிங்கிறத பார்க்க முடியுது. லோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. இப்போ க்ளோசிங் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இயர் இயருடைய லோக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கம்மிங் டேஸில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது அப்படிங்கிறத பிரேக் பண்ணுது அப்படின்னா அது வந்து நல்ல விஷயம் கிடையாது இந்த ஸ்டாக்குக்கு. அட்லீஸ்ட் அதை ஹோல்டு பண்ணணும். ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது அப்படிங்கிறத பிரேக் பண்ணி கீழே போனால் கூட டிசிசிவாக அதை ஹோல்டு பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிச்சுன்னா ஓகே. இன்கேஸ் அதை பண்ண முடியாமல் ஒரு வால்யூமோட break out, I mean break down ஆகி கீழே விழுது அப்படின்னா இது ஃபர்தராக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இயர்லி க்ளோசிங் இந்த மாதிரி பேரிஷான ஒரு சைனில் இருக்குது அப்படிங்கும்போது இதோடைய ஃபாலோ அப் கேண்டிலும் வந்துட்டு ஒரு பேரிஷான ஒரு கேண்டிலாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஸோ நெக்ஸ்ட் இயரில் வந்துட்டு ஒரு பேரிஷான சைனில் இண்டிகேட் பண்ணி கீழே போகிறாங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ரீஜனை டச் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு சை சைட்வேஸை ஃபாலோ பண்ணிவிட்டு ஃபர்தராக மேலே வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும். அந்த லெவல்ஸ் வந்து என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி நம்ம மானிட்டர் பண்ணிக்கிறது நல்லது. பட் இப்போது இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம் பேரிஷான ஃபால் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம Nifty fifty இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய பதினஞ்சு ஸ்டாக்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எப்படி இருந்துச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, என்னென்ன லெவல்ஸ் கவனிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓவர்வியூ பண்ணியிருக்கோம். குயிக்கான ஓவர்வியூ தான், ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் எடுத்துக்கக்கூடிய டைம் கூட அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இது கவனத்தில் வச்சுட்டு நம்ம கம்மிங் டேஸில் இந்த ஸ்டாக்கை மானிட்டர் பண்ணலாம், வாட்ச் பண்ணலாம். நான் இங்கே கொடுக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாமே எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டும்தான். இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட்ஸோ அல்லது இன்வெஸ்டிங்கோ பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்டாக்ஸ் ஏதாவது நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்தராக செபி ரிஜிஸ்டர்ட் ப்ராக்டிஸ்னர்கிட்ட அட்வைஸ் அல்லது சஜஷன் கேட்டுட்டு நீங்கள் ஃபர்தராக முதலீடு பண்ணுறதா இருந்ததுன்னா முடிவெடுக்கிறது நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you so much. Bye.